வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டையில் இருக்கக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய தோட்டத்து வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய உண்மையான பெயர் வந்து சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி அப்படின்றது தான் அவரோட உண்மையான பேர். இவர் அக்டோபர் 1, 1928ல பிறக்கிறாரு. இவருடைய பூர்வீகம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேட்டை திடல் அப்படின்ற கிராமம் தான். இருந்தாலும் இவரை சூரக்கோட்டை சிங்கம் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நடிகர் சிவாஜி கணேசனை பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி அவருடைய தந்தை ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய அப்பா சின்னையா மன்றாயர் அப்படின்றவர் ரயில்வே துறையில பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காரு. ஒரு வாட்டி வெள்ளைக்கார சிப்பாய்கள்லாம் வந்து ஒரு ரயில்ல போறாங்க. அந்த ரயிலுக்கு இவர் வந்து வெடி வச்சிடுறாரு. இதனால ஆங்கிலேய அரசால 7 வருஷம் சிறை தண்டனை இவருக்கு வழங்கப்படுது. சிவாஜி கணேசனுடைய அப்பா சின்னையா மன்றாயர் வந்து சிறைக்கு போற அன்னைக்கு தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அவருடைய அம்மா ஊரு விழுப்புரத்துல பிறக்கிறாரு. சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 4 வயசு இருக்கிறப்ப அவருடைய தந்தை ஜெயிலுக்கு போனார் இல்லையா, அவரை வந்து நன்னடத்தையின் காரணமாக அவருடைய 7 வருட சிறை தண்டனை வந்து 4 வருடமா குறைக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்படுறாரு. அவர் விடுதலை செஞ்சதுக்கு அப்புறம் சிவாஜி கணேசன் அவருடைய குடும்பத்தோட சேர்ந்து திருச்சியில் இருக்கக்கூடிய சங்கிலியாண்டபுரத்துக்கு குடியேறுறாங்க. சின்ன வயசுலயே வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை பார்த்துட்டு தானும் ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து ஆசைப்படுறாரு. அந்த டைம்ல மதுரையிலிருந்து பாலகான சபா அப்படின்ற ஒரு நாடக குழு திருச்சிக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நாடக குழுவில் இருக்கக்கூடிய பொன்னுசாமி அப்படின்றவர்கிட்ட நடிகர் சிவாஜி கணேசன் நடிப்பு பயிற்சி பெற்று அவரும் வந்து அந்த நாடகத்தில் நடிக்கிறாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன்னுடைய 7வது வயதுல முதல் நாடக மேடை ஏறுறாரு. அவர் நடித்த முதல் நாடகம் ராமாயணம். அந்த ராமாயணம் நாடகத்துல அவர் போட்ட முதல் வேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சீதை. எல்லா நாடகங்கள்லயுமே அவர் வித்தியாசமான கதாபாத்திரங்கள், ஒவ்வொரு கதாபாத்திரமும் எடுத்து தனித்தனியாக நடிக்கக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றிருக்கிறாரு. அப்படி இருக்கையில 1952ல அவர் வந்து பராசக்தி அப்படின்ற திரைப்படம் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமாகிறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை பார்த்து தானும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட சிவாஜி கணேசன் வீரபாண்டிய கட்டபொம்மன்னு படத்துல நடிக்கிறாரு. அந்த படத்தை பார்த்து தானும் நடிக்கணும் அப்படின்ட்டு எத்தனையோ நடிகர்கள் அதை பார்த்து உருவாகி இருக்காங்க. அதே மாதிரி அப்பெல்லாம் ஆடிஷன்ல உனக்கு நடிக்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா எல்லாருமே பேசக்கூடிய வசனம் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல சிவாஜி கணேசன் பேசின அந்த வசனம் தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய இந்த தோட்டத்து வீடு இப்போதைக்கு இளைய திலகம் நடிகர் பிரபு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. சசிகுமார், சமுத்திரகனி, ஜோதிகா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் உடன்பிறப்பே. இந்த உடன்பிறப்பே படத்துல சசிகுமார் வீடா இந்த சிவாஜி கணேசன் அவர்களுடைய தோட்டத்து வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. இது மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.